ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மலேசியாவிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க பொருளெலாம். இது வந்து ரெட்டை கோபுரம் பாருங்கள். மலேசியாவில் இது ஃபேமஸான ஒரு ரெட்டை கோபுரம்னு சொல்லுவாங்கள்ல, நீங்களும் பார்த்துருப்பீங்க பாருங்கள். இது வந்து பத்துமலை முருகரோட விபூதி பிரசாதம். இது பாருங்கள், ஃபேமிலியோட எடுத்த ஃபோட்டோக்கள் பாருங்கள். நல்லா மரத்தாலே செஞ்சுருக்காங்க. செல்லில் இருந்ததை அப்படியே மரத்தாலே நல்லா ஃபோட்டோ எல்லாம் உருவம் போட்டு அழகாக செஞ்சுருக்காங்க. இதுக்கு ஸ்டாண்டு எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி இருக்கா, கொஞ்சமாக வச்சுக்கணும், இப்படி உயரமாக வைக்கணும்னா இல்லைன்னா இப்படி சாய்ச்சி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கு. இது பாருங்கள், பர்ஸு, மணி பர்ஸ் அழகாக இருக்கா, நல்லாயிருக்கு. இது பாருங்கள், பேக்கு, காய்கறி வாங்கிக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் மளிகை கடைக்கு போகல எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது பாருங்கள், மோனிஷ். நம்மளாம் பொம்மை வாங்கிட்டு வந்தால் சும்மா தான் வாங்கிட்டு வருவோம், ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கோம், அதில் வாங்கிட்டு வருவோம் அழகாக இருக்குன்ட்டு. இதில் மோனிஷ்னு பேர் இருக்குது, அழகாக இருக்கா, சூப்பராக இருக்குது பாருங்கள் பேர் போட்டு. இதோ ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ம் இங்கே பாருங்கள், சாக்லேட்டு. நான் இதுமாரி நான் சாப்பிட்டதில்ல, நல்லாயிருக்கு பாருங்கள், பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது. ம் நல்லா இருக்குங்க, நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், ஷூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஆஃபீஸ் போட்டுக்கிட்டு போகலான்ட்டு. பாய்ங்க, பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.